இந்த எஸ்எஸ்கே பக்காவாக பிளான் போட்டு எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேராக கிளம்பி நம்ம கௌதமோட வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸை கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சுறாங்க. என் புருஷனை கௌதம் கடத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி ஒரு பக்கம் என்ன பண்ணுறது ஏன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம்க்கு இலக்கியாவுக்கு யாருக்குமே ஒன்றுமே புரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசமாக மாட்டிக்கிட்டாங்க. நம்ம கௌதம் என்னதான் கார்த்திகை கடத்தல்னாலுமே கூட இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் எல்லாமே சேர்த்து கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர ஆரம்பிச்சிருது. போலீஸும் வந்ததுக்கப்புறமா சந்தேகமே கிடையாது, நீங்கள் தான் கடத்திருக்கீங்க, கார்த்திக் எங்கே இருக்கான் என்ன ஏது அப்படிங்கிறத சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி போலீஸும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. அதே மாதிரி நம்ம இலக்கியா ஜானகி எல்லாருமே கௌதம் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறத மட்டும் இல்லாமல் இதில் அஞ்சலி தான் ஏதோ ஒரு சதி பண்ணியிருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து இப்போ என்ன இப்போ போலீஸ் இருந்துட்டு அதெல்லாம் தேவையில்லை, சாட்சியங்கள் ஆதாரங்கள் எல்லாமே கௌதம்க்கு எதிராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இந்த வீடியோ.